வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
தங்கம் விலை இந்தியாவுல தொடர்ந்து உயர்ந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்தியன் மார்க்கெட்ல தங்கத்தினுடைய நிலைமை எப்படி இருக்கு சார்?
இந்தியாவில் மட்டும் உயரல, இது சர்வதேச அளவில் ரேட்டு கூடிக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ உள்ளூர் சந்தையிலையும் தங்கத்தினுடைய தேவைகள் அதிகமாகிட்டு இருக்கு. அதனால் விலை உயருது. இது எதனால் விலை உயர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சர்வதேச அளவில் ஏற்படக்கூடிய மாற்றம். அதாவது ட்ரம்ப் பதவி ஏற்றதுக்கு அப்புறம் அவர் வந்து அமெரிக்கா பொருளாதாரத்தை ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்ட்டு டாலரை கொஞ்சம் வலுவாக்கிட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இம்போர்ட் டியூட்டி இருபத்தஞ்சி சதவீதம் சொல்லிட்டு எல்லா குறிப்பிட்ட நாடுகளுக்கும் போட்டு வச்சிருக்காங்க. அதனால நம்ம இந்திய ரூபாயோடைய மதிப்பு குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ கூட பார்த்திங்கன்னா உச்சபட்சமாக எண்பத்தி ஏழு ரூபா ஐம்பத்தி ரெண்டு காசு அப்படின்ற அளவுக்கு வந்திருக்கு. இது வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம். இதே டைமில் நம்ம உள்ளூர் சந்தையிலையும் தங்கத்தினுடைய தேவைகள் அதிகமாகிட்டு இருக்கு. அதனால் விலைவாசி உயர்ந்துக்கிட்டே இருக்குது தங்கத்தில்.
அ இப்போ நம்ம பட்ஜெட்ல வந்து வருமான வரியோட உச்சவரம்பு பன்னிரண்டு லட்சம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மக்கள் கையில பணப்புழக்கம் இன்னும் அதிகமாகும், அதனால அவங்களோட வாங்கும் சக்தியும் அதிகமாகும்னு சொல்லியிருந்தாங்க. இது தங்கத்துக்கு எந்த அளவுக்கு போகும் சார்?
ஆ கண்டிப்பாக இது நல்ல ஒரு விஷயமா தான் பார்க்கணும். ஏன்னா வாங்கும் சக்தி அதிகரித்து வியாபாரம் நல்லாயிருக்கும். தங்கத்தினுடைய இன்வெஸ்ட் பண்ணுறவங்க மற்ற தொழில் அது இதில் பண்ணுவாங்க. இப்பயே தங்கத்தில் பார்த்தீங்கன்னா it's a prove நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மையாக இருக்குது. எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, gold பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக ஒரு எஃப்டி இந்த மாதிரி போட்டோம்னா ஒரு வருடத்துக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீதமோ எட்டு சதவீதம் மட்டும்தான் அதில் ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கும். ஆனால் இப்போ தங்கத்தில் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் ஒன்றாந்தேதிக்கும் இன்றைக்கும், அதாவது அஞ்சு பிப்ரவரி இந்த முப்பத்தி ஆறு நாளில் மட்டுமே பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கிடைச்சிருக்கு. அன்றைக்கி ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பதும் இன்றைக்கி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ரூபாயும் அப்படி வந்திருக்கு. அதனால் வந்து ஆறாயிரத்தி நாற்பது ரூபா ஒரு சவரன் ஒன்றுக்கு உயர்ந்திருக்கு இந்த குறிப்பிட்ட காலத்தில் மட்டுமே முப்பத்தி ஆறு நாளில். அதனால் மக்கள் மக்கள் வந்து ஆர்வம் காட்டி வருகிறார்கள். அதுலேயும் வந்து இப்போ இந்த பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு வரைக்கும் டேக்ஸ் இல்லை அப்படின்றப்போ அவங்க தன்னுடைய சேமிப்பை கண்டிப்பாக ஒவ்வொரு ஏழை எளிய மக்களுமே, நடுத்தர வர்க்க மக்களுமே வருஷம் ஒன்றுக்கு இப்போதைய கணக்குப்படி பார்த்தாலே ஒரு ஒன்றரை பவுன் நகை சேர்க்கறதுக்கு ஆரம்பிச்சிடுவாங்க. இது ஒரு நல்ல ஒரு தொடக்கம் அப்படின்னு தான் பார்க்குறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட இறுதியில தங்கம் விலை கொஞ்சம் ஒரு சரிவு சந்திச்சது. ஸோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, இப்போ இருக்கிற இதை பார்த்தீங்கன்னா சரிவுன்றது எப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபா ஏறும், இரநூறுவா குறையும், அவ்வளோதான் இருக்கே தவிர திருப்பி அந்த சரிவுன்றதை விட சரிவுன்றதுக்கு ஒரு பெஞ்ச் மார்க்கே கிடையாது. ஏன்னா இது பாட்டு ஏறிக்கிட்டே இருக்குது. ரெண்டாயிரம், மூணாயிரம், ஐயாயிரம்னு ஏறுது. இப்போ மட்டுமே ஆறாயிரம் ரூபா ஏறி இருக்கு பாருங்கள் இந்த ஒரு முப்பத்தாறு நாளில். இப்போ நம்ம இறங்குனா நல்லாயிருக்கும் அப்படின்றது எவ்வளோ? இதில் ஒரு பாதி குறைஞ்சாலே, மூவாயிரரூவா குறைஞ்சாலே பெரிய விஷயமா படும் நமக்கு. ஐயோ பரவாயில்ல அப்படின்னு தோணும். அதுதானே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. ஆனால் சரிவுன்றது தங்கத்தை பொறுத்த வரைக்கும் கிடையாது. நாளுக்கு நாள் திரும்ப திரும்ப விலை ஏறிக்கிட்டே தான் இருக்கும்.
அ இப்போ ஒரு சவரன் அறுபத்தி மூணாயிரத்தையும் கடந்து விற்பனை ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த நிலைமை இன்னும் தொடருமா? தங்கம் விலை இன்னும் எவ்வளோ உயர வாய்ப்பு இருக்கு சார்?
கண்டிப்பாக இந்த மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளேயே டார்கெட் வந்து சிக்ஸ்டி ஃபோர் தௌசண்ட். அதுக்கப்புறம் இந்த தேர்ட்டி ஃபஸ்ட்டு டிசம்பரில் வந்து உங்களுக்கு எயிட்டி தௌசண்ட் பர் சவரன் வந்துடும்.
ஆர்பிஐயோட மானிட்டரி பாலிசி மீட்டிங் இன்னும் ரெண்டு மூணு நாள்ல நடக்க போகுது. அதுல ஒருவேளை ரேட் கட் பண்ணாங்க அப்படின்னா தங்கம் விலை குறைய வாய்ப்பு இருக்கா சார்?
ஆமாம் ஆமாம். அப்படி சப்போஸ் கட் ஆச்சு அப்படின்னா அந்த இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே இப்போ ஆட்டோமேட்டிக்காக அதுலேருந்து எஃப்டிலேருந்து மற்ற இதுலேருந்து எடுத்து gold பக்கம் திரும்பிடுவாங்க. அப்போது திரும்புகிறப்ப டிமாண்ட் ஜாஸ்தி ஆகிடும். கோல்டுடைய ரேட் இன்னும் கொஞ்சம் உயர தான் ஆரம்பிக்கும்.
ம், தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க முதலீட்டாளர்கள் இப்போ வாங்கலாமா, இல்ல இன்னும் கொஞ்சம் பொறுத்து வாங்கலாமா சார்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்போ வாங்கலாம். ஏன்னா இனி இருக்கிறது கூட ஜாஸ்தி விலை ஏறுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதனால் கையில் பணம் இருக்கிறவங்க கடன் வாங்காமல் சொந்த காசில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஒரு கோடி இன்வெஸ்ட்மெண்ட், டேர்ன் ஓவர் அஞ்சு கோடி, அது வந்து நம்ம மைக்ரோன்னு சொல்கிறோம். பத்து கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டு ஐம்பது கோடி டேர்ன் ஓவர் பண்ணீங்கன்னா அது வந்து ஸ்மால்னு சொல்கிறோம். ஐம்பது கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டு இரநூத்தம்பது கோடி டேர்ன் ஓவர் பண்ணால் அது வந்து மீடியம் என்டர்பிரைசஸ், அதான் எம்எஸ்எம்இ. இப்போ என்னன்னா two and half times investment, two times turn over அப்படின்ற டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிள், இப்போ ஒரு கோடி பண்ணக்கூடிய கம்பெனி வந்து two and half times investment ஒரு கோடி வந்து இப்போ ரெண்டரை கோடி. அப்போ அவங்க டேர்ன் ஓவர் வந்து டூ டைம்ஸ், அதாவது அஞ்சு கோடின்னு சொன்னா இல்லையா, அது பத்து கோடி ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் அஞ்சு லட்ச ரூபாய் ஃபைவ் லேக் ஃபர்ஸ்ட் டைம் ஆண்டர்பனருக்கு கொடுக்குறாங்க. ஒரு சிஎன்சி மிஷின் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு கேபிட்டல் வேணுமே. ஸோ குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் விமன் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் வச்சுக்கோங்க, நீங்கள் ஆரம்பிங்கன்னு சொல்கிறாங்க. எம்எஸ்எம்இக்கு வந்து கிரெடிட் கார்டு கொடுக்க போகிறாங்க. ஸோ ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கிரெடிட் கார்டு வாங்கிக்கலாம். ஒரு மைக்ரோ கம்பெனி நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் அந்த நீட் எக்ஸ் நீடுன்னு ஒன்று இருக்குல்ல, நீட்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, நியூ ஆண்டர்பனருக்காக ஒரு ஸ்கீம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் ஸ்கீமை வந்து விமனுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து ரெண்டு கோடி வரைக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து உதயம் போர்ட்டலில் அக்ரஸிவாக ப்ரமோட் பண்ணி எல்லாரும் ரிஜிஸ்டர் பண்ணுங்க சொன்னவே இன்னைக்கு இந்தியாவிலேயே நம்பர் ஒன் தமிழ்நாடு தெரியுமா? உதயம்ல நம்பர் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண ஸ்டேட்ல இன்னைக்கு தமிழ்நாடு நம்பர் ஒன். முப்பத்தி ஆறு சதவிகிதம் இந்தியாவோட மேனுஃபேக்சரிங் வந்து எம்எஸ்எம்இ செக்டர் தான் கொடுத்துருக்கு. இந்தியாவோட ஜிடிபி என்ன? நாலு ட்ரில்லியன் டாலர். அதில் முப்பது பர்சன்ட்னா one point two trillion dollars யார் கொடுக்குறாங்க? இந்த ஏழு கோடி கம்பெனி தான் கொடுக்குறாங்க. இந்த முப்பது பர்சன்ட் பீப்புள், முப்பது பர்சன்ட் ஜிடிபி கொடுக்கக்கூடிய எம்எஸ்எம்இஸ்லாம் சேர்ந்து ரெண்டே ரெண்டு நாள் நாங்கள் வேலைக்கு போகல, நாங்கள் கடையை திறக்கலன்னா என்ன ஆகும்? என்னுடைய எம்எஸ்எம்இ நெட்ஒர்க்கில் வந்த செய்திகள் என்னன்னா, இன்னும் வந்து மைக்ரோ லெவலில் பண்ணக்கூடியவர்களுக்கு எந்த விதமான பாலிசி பெனிஃபிட்ஸும் அவ்வளோ ஒன்றும் பெருசாக போய் நம்ம சொன்னதெல்லாம் நடந்ததா அப்படின்னு ஆடிட் பண்ணணும். இது வந்து நான் இந்த சேனல் மூலமாகவே வைக்கிற ஒரு அப்பீல்.
இப்போ உண்மையாகவே கவர்மெண்ட் வந்து எம்எஸ்எம்இ செக்டரில் இருக்கக்கூடிய பொட்டன்ஷியலை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
தப்பாக எடுத்துக்காதீங்க.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ஈடி தமிழ் ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ஈடி தமிழ் சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.